ஹாய், ஹலோ, வணக்கம். This is me Dr Pavithra, homeopathic consultant and medical astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவானோட அதிசார வக்ர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அந்த சீரீஸில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத கேட்கலாம். என்ன மேடம், இப்போ தானே மே மாதம் தானே குரு பகவான் வந்துட்டு பயிற்சி ஆனார், மறுபடியும் ஒரு பயிற்சியாக குரு பகவானுக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? இந்த டைம் தீபாவளிக்கு குரு பகவான் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் தான் வந்துட்டு இந்த அதிசார பயிற்சி. அதிசார பயிற்சினா என்ன அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் வந்துட்டு ஜென்ரலாக ஒரு ராசியில் ஒரு வருடம் காலம் வந்துட்டு சஞ்சரிப்பார். இப்போ வந்து மே மாதத்துல தான் வந்துட்டு குரு பகவான் பயிற்சியாச்சு. நம்ம அதுக்குள்ள வீடியோஸ்லாம் போட்டோம், நிறைய பேர் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப thank you. அதே மாதிரி இந்த அதிசார வக்ர பயிற்சிக்கும் நம்ம எல்லா ராசிக்கும் வீடியோஸ் போடுவோம். எந்தெந்த மாதிரி வந்துட்டு அமைப்புகள் இருந்தால் இந்த அதிசார பயிற்சி வந்துட்டு நல்ல பலனை தரும் அப்படின்றதையும் நம்ம இந்த சீரீஸில் சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ அதிசார பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் வந்துட்டு ஜென்ரலாக ஒரு ராசியில் ஒரு வருடம் காலம் வந்துட்டு சஞ்சரிப்பார். ஸோ இந்த அதிசார பயிற்சியில் வந்துட்டு ஒரு வருடத்துக்கு முன்பே வந்துட்டு சீக்கிரமாக, அதிசாரம் அப்படின்றது அதிகம் அப்படின்னா வேகமாக அப்படின்னு வேகமாக நகர்ந்து அடுத்த ராசிக்கு கடக ராசிக்கு வந்துட்டு குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார். ஸோ இந்த அதிசார பயிற்சி வந்துட்டு எப்போ நடக்குது அப்படின்றது நிறைய பேருக்கான ஒரு கன்ஃபியூஷன், நிறைய பேர் கேட்டிருந்ததும் அது ஒரு விஷயமாக. அதிசார பயிற்சி வந்துட்டு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும். அதாவது இங்கிலீஷ்க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 18 அக்டோபர் 2025லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் வந்துட்டு அதிசார பயிற்சி. இந்த டேட்டை வந்துட்டு நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட அதிசார பயிற்சி 50 நாட்கள் இருக்க போகுது. ஸோ இப்போ குரு பகவானோட அதிசார பயிற்சி என்னைக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மேச ராசிக்கு வந்துட்டு குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் வந்துட்டு மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்துட்டு குரு பகவான் இருந்தார். இப்போ 4ஆம் இடத்துல குரு பகவான் போய் உச்சமாக போறாரு. இந்த 50 நாட்களும் மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான பலன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான பலன் கிடையாது. ஸோ 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி ஏழரை சனி வேற இருக்கு இல்லையா, சனி பகவானும் வக்ரமாக வேற இருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்துட்டு வீடு கட்டுவதற்கான அமைப்பு மிக சிறப்பாக இருக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு. வீடு, மண், மனை, வாகனம் அப்படின்னு எக்ஸட்ரா நீங்கள் வந்துட்டு வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு மேஷ ராசிக்கு அமையக்கூடிய வருடமாக இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த 50 நாட்களை அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால வந்துட்டு அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். அம்மாவுக்கும் உங்களுக்கு இருக்க ஏதாவது கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது எல்லாமே வந்துட்டு சரியாகக்கூடிய ஆண்டா இந்த 50 நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். அதோட ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஆல்ரெடி உங்களுடைய நீங்கள் பிறக்கும் ஜாதகத்திலே வந்துட்டு காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரமாக இருந்தார் அப்படின்னா உங்களோட ஹாரோஸ்கோப்பில் வந்துட்டு குரு வக்ரம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா குரு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த 50 நாட்களும் மிகச்சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் திடீர் திடீர்னு சூப்பரான நல்ல விஷயங்கள், நல்ல முடிவெடுத்திருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் சரி பார்க்கலனாலும் உங்களுக்கே ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சா இந்த குரு பகவானோட அதிசார வக்ர பயிற்சி தான் காரணமாக இருக்கும். ஸோ குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய 4ஆம் ராசிக்கு பயிற்சி ஆயிட்டு எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்துட்டு எப்பயுமே இருக்கிற இடத்த விட பார்வை செய்கிற இடத்துக்கு வந்து மிகச்சிறப்பான நல்ல பலன்களை கொடுப்பார் எப்பயுமே. அது மாதிரி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பயிற்சியாகி எங்கெங்கே பார்வை செய்கிறார் அப்படின்னா 8, 10, 12ஆம் இடம், இந்த 3 இடங்களையும் பார்வை செய்கிறார். 8ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய அவமானத்தை துடைக்கும் காலமாக இருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படின்றது திடீர் பொருளாதார வரவு. அப்போ ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு பொருளாதாரம் வரக்கூடிய காலமாகவும் இந்த 50 நாட்கள் மேஷராசிக்கு இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். 10ஆம் இடம்னா என்னது? தொழில் ஸ்தானம். அப்போ நல்ல தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த 2025 இந்த 50 நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்ய போகிறார். ஸோ சனி பகவானை பார்வை செய்ய போகிறார். சனி பகவானால் ஏற்பட்ட இந்த ஏழரை சனியோட கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்சு நல்ல நிம்மதியான தூங்குறதுக்கான காலமாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளாக எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அயன சயன போகம் கிடைக்கக்கூடிய இந்த 50 நாட்களும் நல்லா இருக்கும் குரு பயிற்சி பலன்கள். அதே மாதிரி நம்ம சொல்லியிருக்க மாதிரி உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் வக்ரமாக இருக்காரான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் இந்த 50 நாட்களும் மிகச்சிறந்த பொற்காலமாக உங்களுக்கு இருக்கும். இந்த 50 நாட்களை பயன்படுத்தி நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.